மந்திரியாரே, தங்களது அறிவுரையும் ஆலோசனையும் இல்லாதிருந்தால் இந்த அதிசயம் நிகழ்ந்திருக்காது. அறிவாளிகளுடன் நட்பு கொள்வதென்பது எத்தனை சிறந்தது என்பதை நான் இப்போது உணர்கிறேன்.
மன்னா, தங்களது பாராட்டுக்கு மிக்க நன்றி. இந்த நல்ல நிகழ்வுக்கு காரணம் நான் மட்டுமல்ல. நான் கூறிய ஆலோசனையை இவன் என்ன சொல்வது, நாம் என்ன கேட்பது என்றில்லாமல் அதை மதித்து ஏற்றுக்கொண்டீர்கள் அல்லவா? அதுதான் முக்கியம். ஒருவன் எத்தனை சிறந்த அறிவாளியாக இருந்தாலும் மற்றவர்களின் கருத்துக்களையும் காது கொடுத்து கேட்டு ஏற்றுக்கொள்பவனே உண்மையான புத்திசாலி. அப்படி இல்லாதவன் அழிவையே எதிர்கொள்வான். அதேபோலவே மந்திரியும் தனது கருத்துக்களையும் யோசனைகளையும் வலுக்கட்டாயமாக மன்னனின் மேல் திணிக்கக்கூடாது. அரசனின் எண்ணப்போக்கை உணர்ந்து அதற்கேற்ப பக்குவமாக நடந்து மன்னனுக்கு நன்மையே உண்டாகும்படியாக நடந்து கொள்ள வேண்டும். அதாவது நந்த மன்னனை அவனது அமைச்சர் காசிபனார் பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து காப்பாற்றியது போல.
அடடா, அது என்ன கதை அமைச்சரே? எனக்கு சொல்லுங்கள்.
அப்படியானால் சொல்கிறேன் மன்னா. விசாலை என்ற நகரில் பிரசித்தி வாய்ந்த நந்தன் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். தன்னுடைய பலம் பொருந்திய கை வலிமையினால் அவன் எல்லா விரோதி அரசர்களையும் வென்று தன் காலடியில் விழச் செய்து நிகரற்றவனாய் ஆட்சி புரிந்து வந்தான். அதற்கெல்லாம் துணை புரிந்தவன் பகுசுருதன் என்னும் பெயருடைய மந்திரியாவான்.
ஜெயபாலன் என்ற ஒரு குமாரனும் இருந்தான். அவன் 36 வகை ஆயுதங்களை நன்கு கையாளும் திறமை வாய்ந்தவன். அரசனுக்கு பானுமதி என்று ஒரு பட்டமகிஷி இருந்தாள். அவளுடைய அழகிற்கு நிகரானவள் திரிபுவனத்தில் எவளும் இல்லையென்னும்படி விளங்கினாள்.
அவளுடைய உடல் வனப்பில் கட்டுக்கடங்காத ஒரு வசீகரம் குடிகொண்டு கண்டவர் எவர் சித்தத்திலும் சிறிதாவது சலனம் உண்டாகாமலிராது. அப்படிப்பட்ட வசீகரமானவளை வையகத்து வேந்தன் விண்ணமுதென பெரிதும் காதலித்தான். மனையாளின் மையலிலே மூழ்கிக் கிடந்த மன்னன் சதா அவளருகிலே இருந்து வந்தான். ராஜசபையில் சிங்காசனத்தில் அமரும்போது கூட பானுமதி அவன் பக்கத்திலே உட்கார்வாள். ஒரு கணம் கூட அவளை விட்டு பிரிந்திருக்க மன்னனால் முடியவில்லை.
ஒருவன் பெண்களுடைய கருவிழிகளில் பாணத்தால் துளைக்கப்படாமல் இருக்கும் வரையில்தான் ஒருவன் தன்னுடைய உறுதியை காப்பாற்றிக் கொள்ள முடியும். வெண்மை துறைகளுடன் கூடிய இடர் பால் போன்ற வெண்மை நுரைகளுடன் கரையில் வந்து மோதும் அலைகளைப் போன்றே சலனபுத்தியுள்ள பெண்களுடைய கண்களின் அசைவுகளினால் ஒருவனின் உள்ளம் தாக்கப்படாத வரையிலும், அவன் நடக்கும் வரையிலும், நீதி சாஸ்திரங்களில் சொல்லப்பட்ட வழிகளின்படி அவன் நடந்து வரும் வரையிலும் பூவுலகத்தின் உயர்ந்த பிரகாசம் அவனுடைய உள்ளத்திலே பிரகாசித்துக் கொண்டிருக்கும் என்று பெரியோர்கள் சொல்லுவார்கள். கலைகளில் சிறந்து விளங்குபவனையும் மோகம் வருத்துகிறது.
இது மட்டுமல்ல, அறநெறி நூல்கள், நேர்மை, துறவு, தர்மம், அறிவு ஆகியவற்றை விறகுகளாக்கிக் கொண்டு எரியும் மோக வெறித்தீயிலே முட்டாள் ஒருவனே நுழைவான். அவனுடைய செல்வமும் செல்வாக்கும் கரைந்து விடுகிறது. குடும்பத்துக்கு கெட்ட பெயர் உண்டாகிறது. மரணமும் கிட்டிவிடலாம். மோகத்தில் சிக்கியுள்ள ஒருவன் இவைகளை கொஞ்சமும் நினைப்பதில்லை.
அரசே, உங்களிடம் ஒரு விஷயம் தெரிவிக்க வேண்டும்.
என்ன சொல்ல வேண்டும்? சொல்லுங்கள்.
அரசு சபை நடுவில் தங்கள் அருகில் சிம்மாசனத்தில் சரிசமமாக பட்ட மகிஷி அமர்வது அவ்வளவாக நல்லதல்ல. நீதி சாஸ்திரங்களை எழுதுவோர் ராஜபத்தினி எப்போதும் அந்தப்புரத்திற்குள்ளேயே இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அவர்களுக்கு சௌந்தர்யவதியை பார்க்கும் வாய்ப்பு ஏற்படுகிறது. அப்போது தேவியின் மனது என்ன பாடுபடும்?
அது எனக்கு தெரியும். ஆனால் நான் என்ன செய்வது? பானுமதியிடம் அதிக பிரியம் கொண்டிருக்கிறேன். அவளை விட்டு ஒரு கணம் கூட என்னால் தனியாக இருக்க
அப்படியானால் இவ்விதம் செய்யுங்கள்.
எப்படி? சொல்.
கை தேர்ந்த சித்திரக்காரன் ஒருவனை வரவழையுங்கள். துணியில் பானுமதியின் உருவத்தை தத்ரூபமாக வரையச் செய்து தங்கள் கண் பார்வைக்குப் படும்படி சுவரிலே மாட்டி வைக்கச் செய்யலாம். அவளுடைய உருவம் உங்களுக்கு எப்போதும் தெரிந்து கொண்டேயிருக்கும்.
ஓவியரே, நமது மகாராணியை மிக தத்ரூபமாக ஆழ் உயரத்தில் தாங்கள் வரைந்து தர வேண்டும். முடியுமா?
மகாராஜா, நான் மலர் ஒன்று வரைந்தால் பட்டாம்பூச்சிகள் நிஜமென்று ஏமாந்து போய் அம்மலரினுள் தேன் உண்ண வந்துவிடும். அத்தனை தத்ரூபமாக இருக்கும் எனது படைப்பு. மகாராணியை ஒரு முறை பார்த்தால் போதும், அச்சு அசலாக அவரை அப்படியே வரைந்து கொடுத்து விடுவேன்.
என்னைப் போல் உயிரோவியங்களை தத்ரூபமாக வரையக்கூடியவர்கள் உலகில் காண்பது அபூர்வம் மன்னா.
<laughs> ஓவியனே, நீ பானுமதியின் உருவத்தை அப்படியே வரைந்திருப்பது உண்மையே. ஆனால் தத்ரூபமாகத் தோன்றும் ஒன்றை குறிப்பிட நீ மறந்துவிட்டாய்.
குரு சுவாமி, நான் எதை மறந்துவிட்டேன் என்பதை தயவு செய்து தெரிவிக்கும்படி வேண்டுகின்றேன்.
மகாராணியின் வலது தோள்பட்டையில் எள்ளு போன்ற மச்சம் ஒன்று உண்டு. அதை நீ தத்ரூபமான உயிரோவியத்தில் குறிப்பிட மறந்துவிட்டாய்.
அவருக்கு இந்த மச்சம் எப்படி தெரிந்தது? அவருக்கும் பானுமதிக்கும் தொடர்பு இருந்திருக்க வேண்டும். இல்லையேல் அவருக்கு இவ்விடமுள்ள இம்மச்சம் தெரிய வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்காது. பெண்கள் விஷயத்தில் இம்மாதிரி சம்பவங்களை சந்தேகப்படாமல் இருக்க முடியாது. நிச்சயமாக தவறு நடந்திருக்கிறது மந்திரி. நான் அப்படித்தான் சந்தேகப்படுகிறேன். யாரையும் நான் நம்பத் தயாராயில்லை. காமத்திலும் மோகத்திலும் இந்த உலகில் யாரும் உத்தவரில்லை. நந்தினியின் மேல் நான் அளவு கடந்த பாசம் வைத்து விட்டேன். அவளை என்னால் தண்டிக்க முடியாது. ஆனால் இந்த ராஜகுருவை கண்டிப்பாக தண்டித்தே தீர வேண்டும். அவனுக்கு மரண தண்டனை அளித்து விடுங்கள்.
வேறு வழி இருக்கவில்லை. அரசன் இப்போது ஆத்திரத்தில் அறிவிழந்திருக்கும் போதுதான் என்ன சொன்னாலும் அது தவறாகத்தான் தோன்றும். மன்னன் கட்டளைப்படியே ராஜகுருவை கைது செய்ய வேண்டியதுதான்.
சரி மன்னா, அப்படியே செய்கிறேன்.
வருக ராஜகுரு அவர்களே, வருக வருக.
மன்னர் இவ்விதம் சந்தேகப்படுகிறார்.
காட்டின் நடுவிலோ, சண்டையின் மத்தியிலோ, எதிரிகளின் நடுவிலோ மனிதர்கள் அவரவர் செய்துள்ள நல்ல காரியங்களாலே காப்பாற்றப்படுகிறார்கள்.
இது உண்மையோ பொய்யோ, எதற்காக ஒரு குருவை கொல்ல வேண்டும்? இது பெரிய தவறு.
நந்த மன்னரே, தங்கள் உத்தரவு நிறைவேற்றப்பட்டு விட்டது.
ஜெயபாலா, இன்று வேட்டைக்கு போக வேண்டாம். மிகவும் கடுமையான சகுனத் தடை ஏற்பட்டுள்ளது.
புத்திசாலி விஷத்தை அருந்த மாட்டான், பாம்புகளுடன் விளையாட மாட்டான்.
அரசகுமாரா, பயப்படாதே. இன்று என்னிடம் அடைக்கலம் என்று ஓடி வந்தாய். ஆகவே உனக்கு ஒரு கெடுதியும் செய்ய மாட்டேன். புலியை பற்றி பயப்படாதே, என்னை நம்பு.
கரடிராஜனே, நான் ஆபத்தின் பயத்தினால் உன்னிடம் அடைக்கலம் தேடி வந்துள்ளேன். கெஞ்சிக் கதறும் என்னை புலியிடமிருந்து காப்பாற்று. உனக்கு பெரும் புண்ணியம் கிடைக்கும். மரணத்தின் பயத்தால் துடித்துக் கொண்டிருக்கும் ஓர் உயிரை காப்பாற்றுவதானது தட்சிணைகளை வழங்கிச் செய்யப்பெறும் தர்மங்கள் அனைத்தையும் விட மேலானது.
அரசகுமாரா, உனக்கு அபயம் அளித்தேன். பயத்தை விட்டு தைரியமாக இரு.
அரசகுமாரா, தூக்கம் உன் கண்களை சுற்றுகிறது. பயத்தினால் நடுங்கிக் கொண்டிருக்கும் நீ தூக்கத்தில் தவறி விழுந்து புலிக்கு இரையாக நேரிடும். பயத்தை விட்டு என்னிடம் வா, மடியில் படுத்து தூங்கலாம்.
நண்பா, நகரில் வசிக்கும் இவன் மீண்டும் நம்மை வேட்டையாடி கொன்றுவிட வந்துவிடுவான். இவன் நம் எதிரி என்று தெரிந்தும் உன் மடியில் ஏன் படுக்க வைத்து அபயமளிக்கிறாய்? இவனோ நம் இனத்தைச் சேர்ந்தவன் அல்ல, மனிதன். நான் புலி, குரங்கு, பாம்பு ஆகியவைகளுக்காக மட்டும் பேசவில்லை. மிருகங்களுடைய நன்மைக்காக ஏற்பட்டது மனிதர்களுடைய நன்மைக்கு உகந்ததாகாது.
ஓ கரடியே, உன்னால் அந்த ராஜகுமாரன் காப்பாற்றப்பட்டாலும் அவன் உனக்கு கெடுதலைத் தவிர வேறு எதுவும் செய்ய மாட்டான். ஆகவே அவனை கீழே தள்ளிவிடு. அவனை சாப்பிட்டுவிட்டு திருப்தியுடன் போகிறேன். நீயும் உன் இருப்பிடத்திற்குப் போகலாம்.
அவன் எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் என்னிடம் அடைக்கலம் புகுந்திருக்கிறான். அவனை கீழே தள்ள மாட்டேன். அடைக்கலம் புகுந்தோரை கொல்வது பெரும் பாவம். எவனொருவன் நம்பிக்கை துரோகம் செய்கிறானோ, அடைக்கலம் புகுந்தோரை அழிக்கிறானோ, அவன் உலகம் அழியும் வரை நரகத்தில் கிடந்து உழல வேண்டும் என்பார்கள். இந்த பாதகத்தை நான் செய்ய மாட்டேன்.
அரசகுமாரா, நான் சிறிது நேரம் தூங்குகிறேன். ஜாக்கிரதையாக கவனிக்கிறாயா?
அப்படியே பார்த்துக் கொள்கிறேன்.
ஓ ராஜகுமாரா, இந்த கரடியை நம்பாதே. இதன் கைகால்களில் கூரிய நகங்கள் இருக்கின்றன. ஆறுகள், நகங்கள், கொம்புகள் உடைய மிருகங்கள், ஆயுதங்களுடன் கூடிய மனிதர்கள், பெண்கள், அரசர்கள் ஆகியோர்களிடம் நம்பிக்கை வைக்கக்கூடாது என்பார்கள் பெரியோர்கள்.
மேலும் கரடியோ நிலையான புத்தி உடையதல்ல. ஆகவே இதன் அன்பைக் கண்டும் பயப்பட வேண்டியதே. ஒரு கணம் மகிழ்ச்சி, அடுத்த கணம் கோபம், வினாடிக்கு வினாடி வெறுப்பு, அடிக்கொருதரம் மறைக்கக்கூடிய புத்தி உள்ளவர்களின் அன்பு, இவை அபாயகரமானவை. இந்த கரடி உன்னை ஏன் காப்பாற்றியதென்றால், நான் போனதும் உன்னை சாப்பிட விரும்புகிறது. இதை நீ உணராமல் இதன் பசப்பு வார்த்தைகளில் மயங்கிவிட்டாய். கரடியை கீழே தள்ளிவிடு. அதை சாப்பிட்டு என் பசியை போக்கிக் கொள்கிறேன். நீயும் நிம்மதியாக நகரத்திற்கு திரும்பலாம்.
ஏ நன்றி கெட்ட மனிதனே, ஏன் பயப்படுகிறாய்? உன் உயிருக்கு ஆபத்து வராது. நீ செய்த காரியத்தின் பலனை நன்றாக அறிய வேண்டும். ஆகவே உன் புத்தி சுவாதீனத்தை இழந்து பைத்தியம் பிடித்தவனாய் திரும்ப திரும்ப சஸ்ஸே மிரா என்ற வார்த்தைகளை சொல்லிக்கொண்டு இந்த காட்டிலே அலைந்து கொண்டிருக்கப் போகிறாய்.
ச செ மீரா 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 ச செ மீரா.
ராஜகுரு சாரதானந்தனர் இங்கிருந்தாரானால் என் மைந்தனை ஒரு நொடி பொழுதில் அவர் தெளிய வைப்பாரே. ஆனால் அவரைத்தான் நான் சரியாக விசாரிக்காமல் ஒரு காரணமும் இல்லாமல் மரண தண்டனைக்கு ஆளாக்கி விட்டேனே.
என்னை தடுக்கக்கூடியவன் எவனும் அப்போது இல்லை.
அப்போது நடக்க வேண்டியதே நடந்திருக்கிறது. அவரவர் விதிப்படியே அவரவர் புத்தியும் மாறுகிறது. ஒருவனுடைய புத்தி, காரியம், எண்ணம், நண்பர்கள் ஆகிய இந்நான்கும் விதிப்படியே மாறுகிறது. எது நடக்கக்கூடாததோ அது நடக்காது. எது நடக்க வேண்டுமென்றிருக்கிறதோ அது நடந்தே தீரும். எவ்வித முயற்சியும் செய்யாவிட்டாலும் கூட அவை நடந்துவிடும். அவனுக்கு இல்லை என்று விதிக்கப்பட்டிருக்கும்போது அவனுடைய உள்ளங்கையில் வைத்து மூடிக்கொண்டிருக்கும்போது கூட அவனுக்கு கிடைக்காமல் போய்விடும்.
இது முன்வினைகளின் பலனே. எனினும் இப்போது என் குமாரனின் பைத்தியம் தீர்க்க நான் பெரும் முயற்சி எடுத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும்.
எவ்விதத்தில்?
என் மைந்தனை சொஸ்தப்படுத்துபவர்களுக்கு என் ராஜ்யத்தில் பாதி கொடுப்பதாக அறிவிக்கப் போகிறேன்.
மந்திரி, தாங்கள் அரசரிடம் சென்று, என் வீட்டில் யவ்வனத்தோடு கூடிய இளம்பெண் ஒருத்தி இருக்கிறாள். அரசகுமாரனை அவள் நேரில் பார்க்க ஏற்பாடு செய்தால் அவள் ஏதாவது ஒரு வழி சொல்லக்கூடும் என்று தெரிவியுங்கள்.
ச செ மீரா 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 ச செ மீரா.
சத்குணங்களை நம்பிக்கொண்டிருக்கும் மனிதனை ஏமாற்றுவதில் என்ன புத்திசாலித்தனம் இருக்கிறது? மார்பில் படுத்துத் தூங்கும் ஒருவனை குத்திக் கொல்வதில் என்ன வீரம் இருக்கிறது?
Se se mira, se se mira, se se mira, se se mira.
Ganga சமுத்திரத்தில் கலக்கும் இடத்தில் சங்கமத்தை அடைந்தால் பிரம்மஹத்தி தோஷம் போய்விடுகிறது. ஆனால் நண்பனுக்கு துரோகம் செய்பவனுடைய பாவம் ஒருபோதும் விலகுவதில்லை. எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய்நன்றி கொன்றமகற்கு.
Mira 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 Mira.
மித்திர துரோகி, நன்றியில்லாத மனிதன், நம்பிக்கை துரோகம் செய்பவன், இந்த மூவரும் சூரிய சந்திரர் உள்ள வரைக்கும் நரகத்திலே கிடந்து உழலுவார்கள்.
ரா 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 ரா.
ராஜனே, உன் மகன் க்ஷேமத்தை நீ விரும்புகிறாயானால் அறிஞர்களுக்கு நிறைய பரிசை கொடு. அவர்களே உயர்ந்தவர்கள்.
ஏ அழகிய பெண்ணே, நீயோ நகரத்தில் வசிப்பவள். காட்டிற்கு போனதில்லை. காட்டிலே கரடி, புலி, மனிதன் இம்மூவருக்குமிடையே நிகழ்ந்த சம்பவத்தை எவ்விதம் முன்னால் அறிய முடிந்தது?
தேவர்களின் ஆசிரியர் பிரகஸ்பதியின் அருளால் சாரதா தேவி என் நாவில் தங்கியிருக்கிறாள். அவள் அருளினால் பானுமதியின் மச்சத்தை நான் ஞான திருஷ்டியின் மூலம் அறிந்தது போலவே இதையும் நான் அறிந்தேன்.